பார்த்திபன் ஒரு மேடையில் நடிகை மீனா வந்திருக்கிறாங்க. டக்குன்னு சொல்றார், கண்ணே மீனா, மீனே கண்ணா. டக்குன்னு போற போக்கில் இந்த மொழி எவ்வளவு நம்ம வசீகரிக்கக்கூடிய ஆற்றல் இருக்கிறது இல்லையா? கலைஞர் அவர்களை பத்தி அண்ணன் நிறைய சொன்னாங்க. கலைஞர் அவர்கள் சட்டமன்றத்தில் உட்கார்ந்துருக்கிறாங்க. மீன்வளத்துறை அமைச்சர் பேசுறதுக்காக வர்றார். அவர் நிறைய பேசக்கூடியவர். உடனே இவர் எழுதுறாரு, எழுதி கொடுக்குறாரு குறிப்பு. கொஞ்ச நேரம் போய் நான் ரொம்ப நேரம் பேசினாலும் இவங்க எழுதி கொடுத்துருவாங்க, சீக்கிரம் முடிங்க நாங்கள் வீட்டுக்கு போகணும் அப்படின்னு. அவர் எழுதி கொடுக்கணும். இப்போ எழுதி கொடுக்குறாரு கலைஞர், ஐரை மீன் அளவு பேசவும். அவர் மீன்வளத்துறை அமைச்சர். சுறா மீன் அளவு பேசுகிறதா நீ பாட்டுக்கு, ஐரை மீன் அளவு பேசவும். என்ன ஒரு காமன் சென்ஸ் பாருங்க, பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட். இப்போ இந்த அளவுக்கு இந்த மண்ணில் இந்த மொழியை கொண்டு விளையாட முடியும், மற்றவர் மனதில் நிற்க முடியும் என்று நிரூபித்த எத்தனை பெரியோர்கள் இருக்கிறார்கள். அதையெல்லாம் நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம சொல்லிக் கொடுத்தோமா, இப்படி அதை சொல்லலாம்டா அப்படின்னு. திருவள்ளுவருக்கு கன்னியாகுமரியில் கலைஞர் சிலை வைத்திருக்கிறார். இதை எல்லாரும் ஆள் ஆளுக்கு கவிதை எழுதுனாங்க. கவிஞர் வாலி பார்த்தார், சிம்பிளாக ஒரு க கவிதை எழுதினார். ஊரில் எல்லா சிலையும் பாருங்க, சிலைக்கு மேலே காகம் உட்காந்துருக்கும், காக்கா தானே உட்காந்துருக்கும் எல்லா சிலைக்கு மேலேயும். ஆனால் ஒரு அளவுக்கு மேலே உயரமாக வச்சுட்டா அதில் காகம் உட்கார முடியாது. வாலி எழுதினார், எல்லோரும் காகம் அமர்வதற்கு சிலை வைப்பார்கள், நீ மட்டும்தான் மேகம் அமர்வதற்கு சிலை வைத்தாய். என்ன வார்த்தை பாருங்களேன். அதை படிக்கும் போது இதுவரைக்கும் ஏதாவது ஒரு மாமியார் பிரச்சனை இருந்தால் கூட அதை மறந்துட்டு நம்ம ரசிக்கிறோமா இல்லையா? வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை ஒத்தி வைக்கக்கூடிய ஆற்றல் ஒரு மொழியின் ஒரு வரிக்கு உண்டு, ஒரு எழுத்துக்கு உண்டு, ஒரு சிறுகதைக்கு உண்டு, ஒரு நாவலுக்கு உண்டு, ஒரு வரலாறுக்கு உண்டு. இப்போ அதுக்குள்ள நீங்கள் மூழ்கி போனீர்கள் என்றால் இந்த சாதாரண பிரச்சனையெல்லாம் உங்களை ஒருபோதும் தீண்டாது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். அமுத பாரதின்னு ஒரு அழகான ஹைக்கூ கவிஞர். ஃபேஸ்புக்கில் நீங்கள் அமுத பாரதி அப்படின்னு அவருக்கு ஃபாலோயர் ஆயிட்டீங்கன்னு வைங்களேன், டெய்லி ஒரு கவிதை போடுறாருங்க. டெய்லி எப்படி ஒரு மனுஷன் ஹைக்கூ எழுத முடியும்? ஆனால் அவர் பாட்டுக்கு எழுதுறாரு. சில கவிதை பார்த்தீங்கன்னா அன்னைக்கு முழுக்க உங்க மனசுல ஓடிக்கிட்டே இருக்கும். ஒரு கவிதை எழுதியிருந்தார், மூணே மூணு வரி தான். ஹைக்கூ தெரியும்ல, மூணே மூணு வரி தான். விஷத்தை பாய்ச்சும் பாம்பு உணவு தருகிறது பாம்பாட்டிக்கு. விஷத்தை பாய்ச்சும் பாம்பு கூட உணவு தருகிறது பாம்பாட்டிக்கு. நம்ம பாம்பை பார்த்தா பதறுவோம்ல, ஐயோ கொட்டிரும் கொன்றும். ஆனால் அந்த பாம்பு கூட அதை நம்பி இருக்கிற ஒருத்தனுக்கு சாப்பாடு போடுது இல்லையா? ஒரு கிளி தான் அது, அதை நம்பி இருக்கிற ஜோசியக்காரனுக்கு அது சாப்பாடு கொடுக்குது இல்லை. ஒரு யானை கூட பிச்சை எடுத்து பாகனை வாழ வைக்குது. ஆனால் இந்த கவிதையை நம்ம இப்படியே சாதாரணமாக கடந்து போயிட முடியுமா? இது பாம்பு பற்றின கவிதையா? நம்ம வீட்டில் இருக்கிற பாப்புக்கள் பற்றிய கவிதை. ஒரு பாம்பு கூட வளர்த்தவனுக்கு சோறு போடுதுடா, விஷத்தை கக்கிற பாம்பு கூட. ஆனால் உனக்கு பாலும் சோறும் தயிரும் ஊட்டி வளர்த்த பெற்றவர்களை நீ என்றைக்காவது திரும்பி பார்த்திருக்கிறாயா என்று புறக்கணித்து விட்டு போன பிள்ளைகளை பார்த்து கேட்கிற கேள்வி இல்லையா இது? கவிதைக்கு பின்னால் எவ்வளோ யோசிக்க வைக்கிறாங்க பாருங்க. பெற்ற தாய் தகப்பனை எனக்கு என்னன்னு விட்டுட்டு போற பிள்ளைகளை இதை பார்க்கும்போது சவுட்டில் அரைச்ச மாதிரி இருக்குமா? இருக்காது. இன்னொரு கவிதை எழுதினார், ரெண்டே சின்ன வரி. கவனியுங்கள், நத்தை கூட சுவடு பதிக்கிறது.
நம்ம நத்தைய ஆமையெல்லாம் நம்ம என்னத்துக்கு உதாரணமாக சொல்லுவோம்? சோம்பேறித்தனத்துக்கு. ஒரே இடத்துல அது பாட்டுக்கு கம்முன்னு இருக்கும், இல்லைன்னா மெத்தனமாக இருக்கும். இதுக்கு தானே உதாரணமாக சொல்லுவோம். ஆனால் அவர் சொல்கிறாரு, கவனியுங்கள், நத்தை கூட சுவடு பதிக்கிறது. அது போகிற இடத்துல எல்லாம் நான் இங்கே இருந்தேன் என்ற ஒரு அடையாளத்தை பதிவு செய்கிறது. நாம் இன்னைக்கு எப்படி இருக்கிறோம்? அண்ணன் கூட சொன்னாங்க, வெற்றி தோல்வி வெற்றி தோல்வி, எது வெற்றி எது தோல்வி, யாரை யார் ஜெயிக்க போகிறோம்? கடைசியில் எல்லாருக்கும் அந்த ஐஸ் பெட்டி தான். பெரிய பணக்காரராக இருக்கிறாரு, பத்து கார் வச்சிருக்கிறாருன்னா இறந்தவர் ஆடி காரில் ஒரு அஞ்சு நிமிஷம் கூட்டு போவாங்களா? எங்கள் அப்பா அஞ்சு கார் வச்சிருக்கிறாருடா, அஞ்சு நிமிஷம் ஆடி காரில், அஞ்சு நிமிஷம் பென்ஸ் காரில், அஞ்சு நிமிஷம் அவருக்கு பிடிச்ச அம்பாசிடர் காரில் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஐஸ் பெட்டிக்குள்ள வைப்பான்னு சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க இல்லையா? எல்லாருக்கும் சமம் தானே. பிறைய யாரை ஓடி யார் ஜெயிக்க போறா? மனித வாழ்க்கை இன்னைக்கு இருக்கும் நாளைக்கு போகும் தான் நிர்ணயிக்கப்படுகிற ஒரு வாழ்க்கையே இல்லை. இந்த வாழ்க்கையில நம்ம யாருக்கிட்ட சண்டை போட போறோம்? மெதுவாகவே போவோமே, மெதுவாகவே போவோமே. அவங்க கொஞ்சம் முன்னாடி போவாங்க, நம்ம கொஞ்சம் மெதுவாக போவோம், அவ்வளோதான். வண்ணதாசன் தான் எழுதுவார், அவர்கள் ஓடி கடக்கிறார்கள், நாம் நடந்து கடப்போம், அவ்வளோதான். ஓடி போய் ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கட்டும், நம்ம கொஞ்சம் மெதுவாக போய் அந்த எல்லையை தொற்றுவோமே. இப்போ என்ன, அந்த கப்பு நம்ம வீட்டில் இல்லைன்னா அதனால ஒன்றும் தப்பு இல்லை. இல்லை, பிள்ளைகளை போட்டு விரட்டுறோம் இல்லையா? மதிப்பெண் வாங்கு, நூறு வாங்கு, நூறு வாங்கு, தொண்ணூத்தஞ்சு வாங்கினா அடிக்கிறது. அந்த அஞ்சு மார்க்கை எங்கே விட்ட? ஆனால் தெருவுலையா விட்டு வந்த அஞ்சு மார்க்கு. பிள்ளைகளை போட்டு வதைக்கிறோம். ஒரு நாற்பது மார்க் எடுத்து அவன் சந்தோஷமா இருக்கட்டுமே. தொண்ணூத்தஞ்சு மார்க் எடுத்துட்டு ஒரே படபடப்பாக இருக்கிறதுக்கு நாற்பது மார்க் வாங்கிட்டு நிம்மதியாக வாழக்கூடிய பிள்ளைகள் இருந்தால் அதுதான் பெரிய சொத்து என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். தொண்ணூத்தஞ்சு நூறு மார்க் எடுத்துட்டு இன்னைக்கு பிள்ளைங்க பூரா அமெரிக்காலையும் கனடாலையும் லண்டன்லையும் செட்டில் ஆயிடுச்சு. கொரோனால பெத்த தாய் தகப்பன் செத்ததுக்கு ஒருத்தனும் வர முடியல. இந்த முப்பத்தஞ்சு மார்க் எடுத்து ஃபெயிலாக போய் கிடந்தான் பாருங்க, அவன் தான் தாய் தகப்பனுக்கு மருந்து வாங்கிட்டு வந்து கொடுத்தான். நல்ல மார்க் எடுத்தவன் பூரா வெளிநாட்டில் உட்காந்துக்கிட்டான். இந்த மக்கு பிள்ளைங்க தான் உட்காந்து அம்மா அப்பாவுக்கு ஓடி ஓடி கபசுர குடிநீரும் நிலவேம்பு கசாயம் வாங்கி அப்பா குடிப்பா குடிப்பா எப்படியா பிழைச்சிக்கோப்பான்னு ஆறுதல் சொன்னது எல்லாமே சரியாக படிக்காத பிள்ளைகள் தான். அக்கா அவங்கள நல்லா படிக்கிறாங்கன்னு குறை சொல்லலை. எல்லாவற்றுக்குள்ளும் இருக்கக்கூடிய ஒரு தன்மையை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். எல்லாரும் ஃபஸ்ட் ரேங்க் எடுக்க முடியாது. அப்போ அவனுக்குன்னு ஒரு வாழ்க்கை இந்த உலகத்தில் இருக்கும் தானே, அந்த வாழ்க்கையை அவன் வாழட்டும் என்று அவர்களை அனுமதிப்பது தான் வாழ்க்கையில் சந்தோஷமான ஒரு விஷயமாக இருக்க முடியும். ஏன்னா அந்த பிள்ளைகள் வளர்ந்து வளர்ந்து பாருங்க, வாயை மூடிட்டு இருங்கம்மா கொஞ்ச நேரம், ஏம்மா அமைதியா இருங்கம்மா, வயசானா சும்மா இருக்க மாட்டீங்களா? இந்த வார்த்தை எல்லா வீட்லேயும் சொல்வதை இப்பெல்லாம் கவனிக்கிறீங்களா? வயசானா அமைதியாக இருக்க மாட்டீங்களா? ஏன் அம்மாவுக்கு இப்போ தான் வயசாகுதா? நீ பிறக்கும் போதே அவங்களுக்கு இருபது வயசுக்கு மேலே ஆயிடுச்சுல்ல, ஏன் இப்போ உனக்கு வயசாகுதுன்னு தெரியுது தெரியுமா? இனிமே அவங்களால பிரயோஜனம் இல்லை. எப்போ அம்மா அப்பாவால் நமக்கு பிரயோஜனம் இல்லை என்று தெரிகிறதோ அப்போ பிள்ளைகள் சொல்லுகிறார்கள், வயசானா கொஞ்சம் அமைதியாக இருங்களேன், சத்தம் இல்லாமல் இருக்க மாட்டீங்களா? ஏன் நீங்கள் பிரச்சனை பண்ணுறீங்க? ஏன் இனிமே இவங்களால இவர்களுக்கு பிரயோஜனம் இல்லை? நீங்கள் தமிழில் காணாவுக்கு அடுத்து ஒரு எழுத்து வரும்ல, காங்க சாங்க அப்படிலாம் ஒரு வார்த்தை வரும்ல, அந்த எழுத்துக்கு ஏதாவது பயன்பாடு இருக்கா?
சங்கு, இங்கு, மங்கு, அந்த இங்கு தான் நிறைய பயன்படுத்தப்படும். அங்கனம், எங்கனம் அப்படின்னு சொல்லும்போது அந்த ஞாவுக்கு ஒரு இடம் இருக்கும். அதுக்கப்புறம் வர்ற ஞா ஞா ஞோ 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 அப்படிலாம் இருக்குல்ல, அதை எங்கேயா பயன்படுத்தி நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அதுக்கு ஏதாவது பயன் இருக்கா? கிடையவே கிடையாது. அப்படி வார்த்தையே கிடையாது. ஆனாலும் ஏன் அந்த வார்த்தையை நம்ம வச்சுக்கிட்டு இருக்கிறோம்? காலை உள்ள வார்த்தை எல்லாமே பயன்படும், சாலை உள்ள வார்த்தை எல்லாமே பயன்படும். ஆனால் அந்த ஞாவும் ஞாவும் பயன்படவே செய்யாது. ஆனாலும் ஏன் அதை வச்சுக்கிட்டு இருக்கோம்? அதையும் சேர்த்து தான் இருநூத்தி நாற்பது ஏழு எழுத்துக்கள் தமிழுக்குன்னு ஏன் சொல்கிறோம்? வீட்டில் ஒருத்தங்களால் பயன் இருக்கும், ஒருத்தங்களால் பயன் இருக்காது. இருந்தாலும் இவர்கள் எல்லாரும் சேர்ந்தது தான் நம்முடைய குடும்பம் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் நம்ம மொழி கூட பயன்பாடே இல்லாட்டாலும் அந்த எழுத்துக்களை இழுத்துக்கிட்டே அலையுது. பயன்பாடு இல்லைன்னு தூக்கி எரிஞ்சிட முடியுமா? அப்பெல்லாம் எரிய முடியாது. அவங்க நம்மளோடு சேர்ந்தவர்கள். ஒருத்தன் நல்லா படித்து நல்லா இருப்பான், ஒருத்தன் உருப்படாமே தான் இருப்பான் கடைசி வரைக்கும். ஆனால் பெத்த தாய் அவனை விடவே மாட்டாங்க. பார்த்துருக்கீங்களா? நல்லா வேலையில் இருக்கிறவன் பின்னாடி போகவே மாட்டாங்க. அந்த ஊதரை பிள்ளை பின்னாடியே தான் அந்த அம்மா அலைஞ்சுக்கிட்டே இருக்கும். ஏன்? அதுவும் சேர்த்து தான் என் பிள்ளை, அவனையும் தானே இந்த வயிற்றுல நான் சுமந்தேன். இதைத்தான் நம்முடைய மொழி நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. பயன்பாடே இல்லாத எழுத்தையும் சேர்த்து தாண்டா தமிழ் என்கின்ற மொழி உன் கையில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்போ வீட்டில் ஒருத்தனை பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிறதுக்காக அப்படியே அத்து விட்டுறக்கூடாது, கழட்டி விட்டுறக்கூடாது என்பதை நம் மொழியின் எழுத்துக்கள் கூட நமக்கு கற்றுக் கொடுக்கிறதுனா எவ்வளோ ஆச்சரியமான விஷயம். இன்னைக்கு நம்ம நிறைய இழந்து போன சில விஷயங்கள் என்ன அப்படின்னா, மனிதர்கள் மீதான நம்பிக்கை. முன்னாடியெல்லாம் எல்லாருக்கும் உதவி செய், யார் என்ன கேட்டாலும் கொடு, இப்படி தானே வளர்த்தாங்க. இப்போ என்ன சொல்கிறோம்? உன் வாழ்க்கையை நீ பார், உனக்கு எது தேவையோ அதை செய், அடுத்தவங்களை பற்றி நீ கவலைப்படாத, அவனை பற்றி அவன் கவலைப்படுவான், நீ ஏன் கவலைப்படுற? இதானே பேசுகிறோம். இந்த சக மனிதர்கள் மீதான நம்பிக்கை செத்து போய்விட்டது. ஆனால் அப்படி இருக்கக்கூடாது அப்படிங்கிறத நம்ம தமிழின் எத்தனை எழுத்தாளர்கள் அழகழகாக எழுதியிருக்காங்க.